பெண் உறுப்பினர்கள் திறப்பு விழா, ஓய்வு திறப்பு விழாவை 5 பெண்கள் உறுப்பினர்கள் ஒரு குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Ammu madam, Latha madam, Sumathi madam, Prema madam, 5 பேர் வந்து ஒரு திரி ஏற்றுங்க. வாங்க, 5 பேர் வாங்க. 5 5 பேரா வருவாங்க. இருங்க, நான் 5 பேர்
தம்பி பொறுமையா ஏத்துங்க. 25 பேர்.
லதா மேடம்,
சரி,
நீங்க வாங்க. அம்மு மேடம். 5 பேர் வாங்க.
இல்ல,
கீழே வச்சாதான்டா.
கூட இல்லைங்க.
இல்லைங்க, 25 பேர் ஏத்துறாங்க, கம்முனு இருங்க. கீழே தான்டா.
எல்லாரும் ஏத்துனா தானே அது சிறப்பா இருக்கும்.
ஆமாப்பா.
வாங்க, கைப்பிடிங்க. லதா மேடம் வாங்க.
கைப்பிடி, யோசனை பண்றேன்.
அப்படியே போட்டோ எடுமா, வீடியோ போட்டோ எடுங்க. அப்படியே கைப்பிடி, கைப்பிடி, போட்டோ எடுங்க.
ஒரு இது கற்றுக்க மாட்டாங்க.
அடுத்ததாக நம்முடைய சங்கத்தின் பெண் உறுப்பினர், ஒண்ணுதான் சங்கத்தின் பெண் உறுப்பினர்கள் திருமதி பானுமதி மேடம், திருமதி பிரேமாவதி மேடம், திருமதி மாலா மேடம், திருமதி ஜீனா மேடம், நம்ம கவிதாங்க.
கவிதா வெளியே போன் வந்து கவிதா,
கூப்பிடுங்க. கவிதா மேடம்.
கவிதா,
கவிதா
நீங்க போங்க. ஏத்துங்க, ஏத்துங்க, அவங்க தான் ஏத்துட்டோம்.
வாங்க, வாங்க.
வந்தா
கவிதா அவர்கள் போன் பேசிக் கொண்டிருப்பதால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரிண்ட் அவுட் இல்லடா,
அதனைத் தொடர்ந்து பெண் உறுப்பினர்கள் ஓய்வு அறையை வேலை செய்த நம்முடைய சங்கத்தின் செயலாளர் அவர்கள் ஒரு திரி ஏற்றுவார். அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் பரணி அவர்களும் இந்த அறை திறப்பு விழாவிற்கு வேலை செய்துள்ளார் என்பதனால வாங்க கமிட்டி மெம்பர் தினகர் வா. யாராவது ஜென்ஸ் கமிட்டி மெம்பர் 3 பேர் சேர்ந்து ஏத்துங்க வாங்க. வா சிவா வா. எல்லாத்துக்குமே நான் ஆயிட்டு கொடுக்க முடியாது. வாங்க. வாங்க, நம்ம ஆண்கள் சீனியர் உறுப்பினர்கள் அனைவரும் வந்து ஒரு திரி ஏற்ற வேண்டும். வாங்க சிவகுமார் சார்,
பாபுண்ணா வா.
உறுப்பினர்கள் வாங்க. மோகன் சார் வாங்க. எல்லாம் மொத்தம் வாங்க.
செயலாளர் சார் மட்டும் தனியாக ஏற்றிட்டார். அவர் கூட ரெண்டு பேரும் நிற்க வச்சிருக்கலாம்.
வேலை செய்தால் கூலி உண்டு. அவர் வேலை செஞ்சார், அதனால ஏற்றினார்.
ஐயோ அப்படி இல்லை, அவர் கூலி சேர்த்து தப்பா சொல்லுவாங்க, நீங்க நினச்சிக்காதீங்க.
இதை பத்தி யாராவது ஒரு சில வார்த்தைகள் பேசுறீங்களா? ஏன்னா நீங்க
ஆஃப் பண்ணிடலாமா?
ஆ, பண்ணிடலாம். வந்து பேசுங்க, உள்ள வாங்க.
எந்த ஒரு துறையானாலும் சரி, அந்த துறையிலே சிறந்து ஒரு நிர்வாகத்தை நடத்துகின்ற என்னுடைய தம்பி கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு இந்த சங்கத்தின் சார்பாகவும் இந்த ஒரு சீனியர் என்ற முறையில் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
வாங்க, ஒரு ஒரு ஐடியா கூப்பிட முடியாது.
இது தொடர்ந்து இது போன்ற தொலைநோக்கு திட்டங்கள், இந்த திட்டம் மட்டுமில்லை, இன்னும் பல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன், போற்றுகிறேன்.
அதனைத் தொடர்ந்து பெண் உறுப்பினர் ஓய்வு அறை திறப்பு விழா நடைபெறுகிறது. அனைவரும் அருகில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க அருள் புனிதா மேடம், வாங்க, உள்ள வாங்க. ஜீனா நாள் ஆகிறதுனால வந்து எங்களால் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இன்க்ளூடிங் ஹைகோர்ட் ஜட்ஜஸும் சேர்த்து. இது நம்ம ஒர்க் அவுட் பண்ணி எல்லாம் ரெடியாக இருந்து தள்ளி போனால் அது நல்லா இருக்காது. அதனால் இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம உறுப்பினர்களுக்கு வழங்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த திறப்பு விழா இப்போ நம்மளே நடத்துகிறோம். ஏன்னா நம்மளுடைய முன்னேற்றம் நம்ம கிட்ட தான் இருக்குது.
பரவாயில்ல, இது நம்மளே பண்றதுனால நம்மளுக்கு மாத்திரம் போதும் தானே அது. அதனால பெரிய விசேஷங்கள் பண்ணும்போது நீங்க அவங்களாம் கூப்பிடுங்க, இது நமக்கு மட்டும்தான்.
ஸோ இப்போ வந்து பெண் உறுப்பினர் ஓய்வு அறை ரிப்பன் கட் பண்ணப்படும்.
போட்டோ எடுக்க அப்பப்போ உனக்கு சொல்ல வேண்டியது இல்லை.
லாக் ஆயிடுச்சு.
வாங்க, இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் வந்துட்டீங்க. 3 பேர் சாவி தருங்க. வாங்க வாங்க
நான் மாட்டினேனா?
நீங்க வாங்க. சுமதி மேடம், லதா மேடம், வாங்க, எல்லாரும் வாங்க. பிரேமா மேடம் வாங்க, சாவி தருவாங்க.
வாங்கலாமா?
எல்லாரும் சேர்த்து சாவி தருங்க. வாங்க பானு மேடம், வாங்க தருங்க.
தரங்க தரங்க.
அம்மா கை வைக்க போற வையா.
ஐயோ,
ஓப்பன் பண்ணுங்க. கமான், வெளியே தருங்க, வெளியே வெளியே தருங்க.
போட்டோ பாருங்க, போட்டோ பாருங்க, போட்டோ பாருங்க.
உள்ள போய் உட்காருங்க எல்லாரும். சுமதி மேடம் வாங்க, உள்ள போய் உட்காருங்க. 8 பேர் போலாம் போங்க. தேங்க்யூண்ணே,
எதான் போச்சு இந்த
தேங்க்யூண்ணே. காப்பி குடிச்சிங்களா? கிளம்பிட்டீங்களா? போங்க போங்க.
உட்காருமா, அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
அது உங்க சேர் போய் உட்காருங்க.
சாந்தி உட்காரு.
யாராவது ஒரு சில வார்த்தைகள் பேசுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்க, பேசுங்க.
போய் நிக்கிறாங்க அவங்க.
யார் பேசுறா?
நான் பேசுறேன்.
இங்கே நின்று பேசுங்க, வீடு எங்கே இருக்கு?
வீடியோ வேற எடுக்கிறீங்களா?
ஆமா, அப்புறம் எதுக்கு பேசுங்க? ஐடியா பேசுறீங்க, பேசுங்க
பேசுமா பேசுமா.
பேசுங்க.
முதல்ல தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் பொருளாளர் அவர்களுக்கும் மற்றும் கமிட்டி நம்பர் அனைவருக்கும் எங்கள் கோரிக்கையை ஏற்று இதை வந்து எங்களுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி எங்கள் பெண் உறுப்பினர் சார்பாக.
அடுத்து வந்து நாங்கள் ஏதோ ஒன்று எங்களுக்குன்றத தேவையாப்பட்டது நாங்கள் தலைவர்ன்ற முறையில் உங்ககிட்ட கேட்குறத நீங்கள் உங்களுக்கும் அது கரெக்டாக இருந்ததுன்னா எங்களுக்கு முடிச்சு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, சந்தோஷம். இப்போ இதை பண்ணி கொடுத்ததுக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷம். ஆனால் வந்து நீங்கள் இதை வந்து எங்களுக்கு ஓய்வறைன்னு கொடுக்கக்கூடாது. மகளிருக்கு மட்டும் சொன்னால், ஏன்னா ஆண் உறுப்பினர்கள் வராங்கங்க இ பைலிங்க்கு டக்குன்னு உள்ளே வந்துடக்கூடாதுன்றதுக்காக மகளிர் மட்டும்னு போட்டிங்கன்னா போதும். மற்றபடி நாங்கள் வந்து இங்கே வந்து வேலை செய்யறதுக்கு முடியாது. உட்காந்து சாப்பிட்லாம், சப்போஸ் எங்களுக்கு எதனா ரெஸ்ட்டு வேணும்னா உட்காரலாம், ஏதோ ஒன்று எங்களுக்கு தேவைப்படுறதை பண்ணிக்கலாம். மற்றபடிலாம் நாங்கள் வெளியே தான் உட்கார முடியும், வேலை செய்ய முடியாது இங்கே உட்கார்ந்து இதுக்குள்ளே. அதனால நான் அதை சொல்கிறேன். அவர் தலைவர் சொன்னதுக்கு நான் மறுப்பாக சொல்கிறேன், அது தப்பாக நினைக்க வேணாம், என் மனசில் பட்டதை சொல்கிறேன். ஒன்று. அடுத்தது வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து உட்கார்றதுக்கோ கொள்றதுக்கோ மற்றபடி சிலர் வந்து இந்த பேசுகிறோம் கொள்கிறோம், கொஞ்சம் சத்தமாக பேசுகிறோன்றாங்க. அது வந்து பேச்சு முறை வந்து எல்லாரோட தொண்டையும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதை நாங்கள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறோம். பெண் உறுப்பினர்கிட்ட நான் சொல்லி நாங்கள் கேட்குறோம். இருந்தாலும் மீறி எதனா ஒன்று ரெண்டுன்னா அதை வந்து கொஞ்சம் ஏற்றுக்கணும், தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஆளுக்கு ஆளுக்கு வந்து சொல்லக்கூடாது. தலைவர் எதுவாக எங்கள் மேலே தப்போ குறையோ வந்து தலைவர் சொல்லட்டும். மற்றபடி கமிட்டி மெம்பர்லாம் வந்து எங்களை வந்து மிரட்டுற மாதிரி பேசுறது எங்களுக்கு பிடிக்கல. அது ஃபஸ்ட்டு ஒன்று உங்கள்கிட்ட கோரிக்கை வைக்கணும். ஏன்னா இதை யாரும் சொல்லலை, என் மனசில் பட்டது நான் பார்த்தேன், அதனால தான் நான் சொல்கிறேன். இது வந்து தப்பாக இருந்தால் நீங்கள் தப்பாக இப்படி சொல்கிறீங்கம்மான்றதை நீங்கள் சொல்லுங்கள், சத்தம் போடக்கூடாது. சப்போஸ் பேச்சு வாக்கில் வந்துடுதுன்னா பேச்சு, அதாவது தப்பாக பேசுகிறத பற்றி சொல்ல, சத்தமாக பேசுகிறத தான் சொன்னேன் நான். மற்றபடி நாங்கள் எதனா பண்ணுறது தப்பாக இருந்தால் நீங்கள் தாராளமாக எங்களை கூப்பிட்டு சொல்லலாம், நாங்கள் திட்டம் பண்ணிக்கிறோம், நாங்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறோம், சரியா? மற்றபடி எந்த விதத்தில் எங்களுக்கு இந்த மாதிரி நாங்கள் கேட்டதுக்கு நீங்கள் அமைச்சு கொடுத்தது, எல்லாரும் கிட்ட இருந்த வேலை பண்ணது, செக்ரட்டரி, பொருளாளர், செயலாளர் அனைவருக்கும் எங்கள் பெண் உறுப்பினர் சார்பாக எங்கள் வாழ்த்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
பிரேமா மேடம் பேசுங்க. யூடியூப்ல வருவீங்க, யூடியூப்ல வருவீங்க, பேசுங்க. அம்மா
என்னப்பா யூடியூப்ல வருவேன்றா?
அடுத்து சுமதி மேடம் தானே வந்து பேசணும்.
இந்த சங்கத்தின் பெண் உறுப்பினராகிய பிரேமா நான் எங்களுக்குன்னு பெண்களுக்காக தனியாக ஒரு இ-ஃபைலிங் இங்கே ஒதுக்கப்பட்டு எங்களுக்குன்னு ஒரு அறையை ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இந்த சங்கத்தில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இ-ஃபைலிங்க்கும் இந்த ஓய்வு அறைக்கும் கொஞ்சம் எந்த வித சங்கடங்களும் ஏற்படுத்தாத அதை பாதுகாப்பாக மெயின்டைன் பண்ண வேண்டியது பெண் குமாஸ்தாக்களின் அவசியமாக இருக்குது.
வேற
வேற என்ன சொல்கிறது?
நன்றி ஏதாவது சொல்லுங்க அடுத்தது.
இதோட என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.